குருவே சரணம் சரணம்.
உண்மைதானாங்க ஐயா. உற்று பார்த்தேங்க ஐயா, கற்பனை இல்லை, அது கலைஞ்சு போகல. நீங்கள் அவர் பக்கத்தில் உட்காந்துட்டு அவர் தலையை நீ ஊட்டிட்டு இருந்தீங்க. நான் நன்றாகவே உணர்ந்தேங்க ஐயா. இதை உணர்ந்து சொல்கிறேங்க ஐயா. நீங்கள் அங்கே இருந்ததை நான் பார்த்தேன், உணர்ந்தேன். என்னுள்ள இருக்கிறத உணர முடியுதுங்க ஐயா. உணர்ந்ததுனால தான் சொல்கிறேங்க ஐயா. நன்றிங்க ஐயா, நன்றிங்க ஐயா. மாஸ்டர், நீங்கள் எனக்குள்ளே இருக்கிறதெல்லாம் இருக்கக்குள்ளெல்லாம் இந்த முதுகு அந்த ஒரு ஜில்லுன்னே இருக்கும் மாஸ்டர், கூசும் மாஸ்டர். அந்த முதுகு தண்டு ஹார்ட்டோட பின்பக்கம் அதில் உணர முடியுது மாஸ்டர், உணர முடியுது மாஸ்டர். நன்றிங்க மாஸ்டர். மாஸ்டர், ஆப்ரேஷன் நல்லபடியாக முடிஞ்சது, நல்லா இருக்காரு அப்படின்ட்டு டாக்டர் கூப்பிட்டு சொன்னாங்க ஐயா. ஒரு 2 மணி நேரம் மயக்கத்தில் இருப்பார், அதுக்கப்புறம் ரூமுக்கு கூட்டிகிட்டு வருவாங்க அப்படின்னு சொன்னாருங்க ஐயா. அப்புறம் அந்த திசுவெல்லாம் எடுத்ததெல்லாம் காமிச்சாங்க. லேபுக்கு அனுப்புவாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றிங்க மாஸ்டர், ரொம்ப நன்றிங்க மாஸ்டர். அவருக்கு நல்லபடியாக ஒரு ஆப்ரேஷனை நடத்தினதுக்கு நன்றிங்க மாஸ்டர். உங்களை தான் மாஸ்டர் அங்கே பார்க்குறேன், உங்களை தான் மாஸ்டர் பார்க்குறேன். நான் எப்படி சடோரியில் நிற்பனோ அப்படியே தான் மாஸ்டர் நின்னாங்க. நீங்கள் தான் மாஸ்டர் அங்கே பேசிட்டு போனீங்க. புரியுது மாஸ்டர். நன்றிங்க மாஸ்டர், நன்றிங்க மாஸ்டர், நன்றிங்க மாஸ்டர். மாஸ்டர், அது உணர முடியுதுங்க மாஸ்டர். மாஸ்டர், இதான் கையெல்லாம் பாருங்க மாஸ்டர், ஒரு கரண்ட்டு மாதிரி இந்த முழங்கை கிட்டலாம் அப்படியே ஒரு கரண்ட்டோட வைப்ரேஷன் மாதிரி இருக்கு மாஸ்டர். அதுதான் இந்த விரல், இந்த கை முழங்கை, இந்த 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 கையோட பாகம், முதுகு, கழுத்து, இதெல்லாமே உணர முடியுதுங்க மாஸ்டர், உணர முடியுதுங்க மாஸ்டர். நன்றிங்க மாஸ்டர், நன்றிங்க மாஸ்டர், நன்றிங்க மாஸ்டர், நன்றிங்க மாஸ்டர், நன்றிங்க மாஸ்டர்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.